Hi friends, welcome to leela kids channel. இந்த வீடியோ பதிவில் நம்ம 10th standard Tamil இயல் 1 செய்யுள் இரட்டுற மொழிதல் சந்த கவிமணி தமிழழகனார் சொல்லும் பொருளும் அப்படிங்கிறத பார்ப்போம். துய்ப்பது கற்பது தருதல், மேவலால் பொருந்துதல் பெறுதல், நித்தம் எப்பொழுதும், ஆழி கடல், இணை சமம், பொருத்தம். Please like, share and subscribe leela kids channel. இந்த வீடியோ பதிவை உங்களுக்கு நான் ஷார்ட் வீடியோவாகவும் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்பெறுங்க. மறுபடியும் மறுபடியும் நீங்கள் போட்டு பார்க்கறதுனால உங்களுக்கு விடைகள் ரொம்ப மனசில் ஆழமாக பதியும். எக்ஸாமில் ஃப்ளோ ஈஸியாக இருக்கும். அதனால் நல்லபடியாக இதை போட்டு பார்த்து பயன்பெறுங்க. பகுதி 1 புத்தக வினாக்கள் பலவுள் தெரிக. மெத்த வணிகலன் என்னும் தொடரில் தமிழழகனார் குறிப்பிடுவது அ. வணிக கப்பல்களும் ஐம்பெரும் காப்பியங்களும். பெரும் வணிகமும் பெருங்கலன் தரும் ஐம்பெரும் காப்பியங்களும் அணிகலன்களும். வணிக கப்பல்களும் அணிகலன்களும். விடை வணிக கப்பல்களும் ஐம்பெரும் காப்பியங்களும். Please like, share and subscribe leela kids channel. குருவினா தற்கால உரைநடையில் ஸ்லேடை அமையும் நயத்திற்கு ஓர் எடுத்துக்காட்டு தருக. இசை விமர்சகர் சுபுடுவின் விமர்சனங்களில் நயமான ஸ்லேடைகள் காணப்படும். ஒருமுறை ஒரு பெரிய வித்வானுடைய இசை நிகழ்ச்சியை விமர்சனம் செய்யும் போது அன்று அக்கச்சேரியில் அவருடைய காதிலும் கம்மல் குரலிலும் கம்மல் என்று ஸ்லேடையாக குறிப்பிட்டார். சிறுவினா தமிழழகனார் தமிழையும் கடலையும் இரட்டுற மொழியும் பாங்கினை விளக்குக. பாடல் வரிகள் முத்தமிழ் தமிழ் தமிழானது இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது. கடல் கடல் முத்தினையும் அமிழ்தினையும் தருகிறது. முச்சங்கம் தமிழ் தமிழானது முதல் இடை கடை ஆகிய முச்சங்கங்களால் வளர்க்கப்பட்டது. கடல் வெண்சங்கு சஞ்சலம் பாஞ்சசன்யம் ஆகிய மூன்று வகையான சங்குகளை தருகிறது. மெத்த அணிகலன் தமிழ் ஐம்பெரும் காப்பியங்களை அணிகலன்களாக பெற்று அழகு தருகிறது. கடல் மிகுதியான வணிக கப்பல்கள் செல்லும்படி வழி தருகிறது. சங்கத் தலைவர் காக்க. தமிழ் சங்க பலகையில் அமர்ந்திருந்த சங்க புலவர்களால் காக்கப்பட்டது. கடல் தன் அலைகளால் சங்கினை தடுத்து நிறுத்தி காக்கிறது. இவ்வாறு தமிழையும் கடலையும் இரட்டுற மொழிந்து கூறுகிறார். கற்பவை கற்றபின். Please like, share and subscribe leela kids channel.
காலை நேரம் ஒரு நிகழ்ச்சிக்காக தொடர்வண்டியில் வந்து இறங்கினார் தமிழறிஞர் கி.வா. ஜெகநாதன். அவரை மாலையிட்டு வரவேற்றனர். அப்போது கி.வா.ஜ. அடடே, காலையிலேயே மாலையும் வந்துவிட்டதே என்றார். எல்லோரும் அந்த சொல்லின் ஸ்லேடை சிறப்பை மிகவும் சுவைத்தனர். இசை விமர்சகர் சுபுடுவின் விமர்சனங்களில் நயமான ஸ்லேடைகள் காணப்படும். ஒரு முறை ஒரு பெரிய வித்வானுடைய இசை நிகழ்ச்சியை விமர்சனம் செய்யும் போது அவர் குறிப்பிட்டது, அன்று கச்சேரியில் அவருடைய காதிலும் கம்மல், குரலிலும் கம்மல். தமிழறிஞர் கி.ஆ.பெ. விஸ்வநாதன் பல் மருத்துவத்தில் சிறப்பு பட்டம் பெற்ற நண்பர் ஒருவரை அறிமுகம் செய்து வைத்தபோது இவர் பல்துறையின் வித்தகர் என்று குறிப்பிட்டார். இவை போன்ற பல ஸ்லேடைகளை, பேச்சுக்களை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அவற்றை தொகுத்து சொல்நயங்களை பதிவு செய்து கலந்துரையாடுக. கி.வா. ஜெகநாதன் அவர்களுக்கு நண்பர் வீட்டிலே அருந்துவதற்காக பால் தந்தார்கள். பாலில் எறும்பு இறந்து மிதப்பதை கண்டு சீனிவாசன் பாற்கடலில் துயில் கொள்கிறார் என்றார். சீனியில் கிடந்த எறும்பை இவ்வாறு சொன்னதைக் கண்டு அனைவரும் மகிழ்ந்தனர். சென்னை வரவேற்கிறது. ஆம், சென்னை வர வேர்க்கிறது, அதாவது வியர்க்கிறது என்பதன் பேச்சு வழக்கு. இவ்வாறு கூறினார். வீட்டில் மனைவியை கணவன் ஏற்றுமின் விளக்கை இருளகவே என்று கூறினான். ஏற்று மின் விளக்கை என்றா கூறுகிறீர்கள் என்று மனைவி கேட்டாள். மொழியின் சிறப்புகளை பாடும் கவிதைகளில் உங்களுக்கு பிடித்தவற்றை வகுப்பறையில் படித்து காட்டுக. தமிழ் எங்கள் இளமைக்குப் பால், தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், பாரதிதாசன் கூறியது. தேனொக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி வேறென்ன வேண்டும் இனி, அதுவும் பாரதிதாசன் கூறியது. தாயே உயிரே தமிழே நினை வணங்கும் ஆட்சிக்கும் அஞ்சாமல் முழங்கிடுவேன் என்றார் முடியரசன். கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கழையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் என்றார் பாரதிதாசன். வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி பாவலரேறு பெருஞ்சித்திரனார் கூறினார். கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு நான் ஓர் தும்பி என்றார் பாரதிதாசன். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழியைப் போல் இனிதாவது எங்கும் காணோம் என்றார் பாரதியார். வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே. வானமளந்த தனைத்தும் அளந்திடும் வான்மொழி வாழியவே, வானம் அறிந்ததனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே என்றார் பாரதியார். Please like, share and subscribe Leela Kids channel. இந்த வீடியோவை மறுபடியும் மறுபடியும் போட்டு பார்த்து பயன்பெறுங்க. All the best for your public examination. அடுத்த வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye bye.